அன்னைக்கு ஒரே காப்பீட்டு நிறுவனமாக இருந்தது.
பேட்டரி எப்பவுமே இந்த மாதிரி வந்து புதுசு போட்டுருங்க.
அது அவுட் ஒரே கம்பெனியா இருந்தது, மெட்
புதுசாக போட்டிருக்கீங்களா?
இந்த இது வயர் பிரச்சனை, வயரை ஜாயின் பண்ணுறோம்ல அந்த இடத்துல பிரச்சனை.
இந்தியாங்கிற கம்பெனியா இருந்தது. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி அதை ரெண்டா பிரிச்சாங்க. எங்க கமிஷன் எங்கெங்கெல்லாம் வாங்க முடியுமோ அதை எந்த அளவுக்கு பிரிக்க முடியுமோ, இன்னைக்கு மெட் இந்தியா மெட் அசிஸ்டன்ட்னு ரெண்டு கம்பெனியா பிரிச்சு இன்னைக்கு இந்த காப்பீட்டு திட்டத்துடைய இன்னைக்கு நம்முடைய நம்ம ஏராளமான இந்த மாவட்டத்தில் கூட நம்முடைய பல்வேறு உங்க ஹைஸ்கூல் teachers உட்பட ஏராளமான ஆசிரியர்களுக்கு நமக்கு அந்த இது கடந்த காலங்களில் நியாயமான ஒரு தொகையை நம்ம அமைப்பு சார்பில் பெற்று தந்திருக்கிறோம். ஆனா இப்போதெல்லாம் ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதத்துக்கு மேல தர்றது கிடையாது. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிப்டி பர்சன்டேஜ் கூட தாண்டதே கிடையாது. அப்படியே அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அப்படியே ஒழிச்சு கட்டிட்டாங்க. அது சம்பந்தமா நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த நியூ இந்தியா இன்சூரன்ஸுடைய அந்த அலுவலர்களை கூட சந்தித்து பல கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறோம். நீங்க மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் சொல்லி காப்பீட்டு திட்டம் இல்லாத சிகிச்சை மருத்துவமனைகள் எடுக்கப்பட்ட அந்த அதுக்கான ரீஇம்பர்ஸ்மெண்ட் அப்ளிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா அது ஏராளமான ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் வந்து இன்னைக்கு தேங்கி இருக்கிறது. ஆக அப்படி கடந்த காலத்துல சிறப்பாக செயல்பட்டு கொண்ட அந்த திட்டத்தை அதை அதனுடைய முதுகெலும்பே முறித்து போட்டவங்க இவங்க தான். ஆனா எப்பவும் நம்ப வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் மந்திரி பேசும்போது மாடல் மாடல் அரசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை கைவிடாது உங்களை கைவிடாதுன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்றதை பார்க்கும் போதே நமக்கு பயமா இருக்குது. எந்த பேட்டி எடுத்தாலும் ரொம்ப சாதாரணமா கல்வி மந்திரி பேசுவார். இவங்க பேசுறத பார்க்கும்போது அடி வயிற்றுல பயமா தான் இருக்குது. உங்களை கைவிடாதே கைவிடாதுன்னு சொல்லிட்டே நட்டாத்துல விட்டு போயிருவாங்கன்னு தான் தோணுது. செப்டம்பர் ஒன்னாம் தேதி வந்திருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது இந்த மாடல் அரசுக்கு ரொம்ப பயனுள்ள தீர்ப்பாக இன்றைக்கு வந்திருக்குதான் பார்க்கணும். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் நாம ஏற்கனவே கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்களுடைய அந்த கோரிக்கைகளை திசை மாற்றக்கூடிய அளவுல இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இந்த அரசுக்கு சாதகமாக வந்திருக்கிறதா நாம் பார்க்க வேண்டியது. இந்த தீர்ப்பு குறித்து உள்ளூரா மகிழ்ச்சி அடைகிறது இன்றைக்கு ஆட்சியாளர் தான் மகிழ்ச்சி அடைவாங்க. எல்லா கோரிக்கைகளையும் கிடப்பில் போட்டுவிட்டு நாம் தற்போதைக்கு நம்முடைய தகுதி தேர்வு சம்பந்தமான அந்த இதுக்கு தான் அந்த குழப்பத்து நிலைக்கு தான் நாம இன்னைக்கு குடியிருக்கிறோம். தீர்ப்பு வந்ததுல இருந்து யார் எழுத வேண்டியிருக்கு, நான் எழுதணுமா விண்ணப்பிக்க வேண்டுமான்னு மிகப்பெரிய ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அடுத்து நாம தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் இருந்த நம்முடைய கோரிக்கைகளுக்கான பென்ஷன் கோரிக்கை, இல்ல ஊக்க ஊதியம் சம்பந்தமான கோரிக்கைகள், அப்படிப்பட்ட பல்வேறு ஏராளமான கோரிக்கைகள் என்பதெல்லாம் அதெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு நம்முடைய பணி பாதுகாப்பு அந்த கோரிக்கையாக அது ஒன்றை ஒற்றை கோரிக்கையாக இன்றைக்கு மாறி நிற்கிற ஒரு அவல நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்த மாநில அரசுக்கு ரொம்ப சாதகமாக இன்றைக்கு வந்திருக்கு என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அரசோடு நாம் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகள்ல இன்னைக்கு பார்கெனிங் என்பது, பேரம் பேசுவது என்பது இன்னைக்கு இந்த தீர்ப்பு தான். மற்ற கோரிக்கையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இது இன்னும் அடுத்து வரக்கூடிய ஐந்தாண்டு காலத்திற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு பேரம் பேசுவதற்கான வாய்ப்பாக இன்றைக்கு இருக்குது என்பதை பார்க்கிறோம். ஆனா மந்திரியும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு மறுசீராய்வு மனு தாக்கல் செய்வோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இவங்க சொல்றதுக்கு முன்னாடியே கேரள மாநிலத்துடைய கல்வித்துறை அமைச்சர் உடனடியா சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு மறுசீராய்வு மனு அதை தாக்கல் செய்வோம் என்பது. அது மாதிரி ஒரிசா, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்கள் வந்து அந்த மறுசீராய்வு மனுக்களை வந்து தாக்கல் செய்யறாங்க. இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பிலையும் இன்றைய தினம் அதற்கான ஏற்பாடு, நேற்றைய தினம் அதற்கான ஏற்பாடுகள் என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்புடைய அகில இந்திய தலைவர் தோழர் சி என் பாரதி, அவருடைய பொதுச் செயலாளர் தோழர் சாவா ரவி உட்பட அவருடைய அகில இந்திய நிர்வாகிகள் தேசிய ஆசிரியர் கல்வி கழகம் என்சிடி உடைய அலுவலகத்திற்கும் சென்று நேரடியாக மனு கொடுத்திருக்காங்க. அது மாதிரி மத்திய கல்வி மந்திரியை பார்த்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல மறுசீராய்வு மனு தாக்கல் செய்வதற்கான அந்த வழக்கறிஞர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடும் அந்த ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்றதுக்கான அதெல்லாம் ஃபைல் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி பல்வேறு ஏற்பாடுகள் வந்து இன்றைய தினம் அகில இந்திய அளவில் நம்ம எஸ்டிஎஃப்ஐ சார்பில் அந்த அந்த இந்த ஏற்பாடுகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நாளைய தினம் ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒன்றாம் தேதி வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு குறித்த கூடுதல் விளக்கங்களும் தெளிவுரையும் வந்து நாளைக்கு கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதோட இந்த மறுசீராய்வு மனுக்களும் தாக்கல் செய்யப்படுகிறது. இது ரெண்டுமாக சேர்ந்து ஏதாவது ஒரு புதிய தீர்ப்பு வருமா, இல்ல அதுல மாறுதல்கள் வருமா என்கிற பல்வேறு விஷயங்கள்லாம் இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. பொதுவாக இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மத்திய அரசு இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அதிகாரத்திற்கு வந்த பின்னால் இன்னைக்கு நீதிபதிகளாக வரக்கூடியவர்களுடைய போக்கு என்பது, நீங்க போராடுகிற தொழிலாளிகளுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் போராடினால், தொழிலாளிகள் போராடினால் அந்த உரிமைகளுக்கு எதிரான தீர்ப்புகளாகத்தான் இன்றைக்கு பல்வேறு தீர்ப்புகள் வர்றது என்பதை பார்க்கிறோம். இந்தியாவில் ஒரு வலதுசாரி அரசாங்கம் வந்தால் எப்படி அது முழுக்க முழுக்க கார்பரேட் நலன்களுக்கான ஒரு அரசாக மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீதித்துறையும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை என்பதையும் நாம அந்த கூடுதல் கவனத்தோட அதை பார்க்க வேண்டியிருக்குது. இன்னைக்கு அந்த நீதிபதிகளுடைய தகுதி குறித்தெல்லாம் ஏராளமான கேள்விகள்லாம் வந்திருக்கு. உச்ச நீதிமன்றத்தினுடைய நடைமுறை கொலீஜியம் குறித்து ஏராளமான விவாதங்கள், ஏராளமான முரண்பாடுகள் இருக்குது. இன்னைக்கு பல நீதிபதிகள் நியமனமே இன்றைக்கு பல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து இன்னைக்கு கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த அந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா, நீங்க TET பாஸ் பண்ணலைன்னு சொன்னா நீ கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் அப்படிங்கிற உங்களை வாசகங்களா வந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப அதிகப்படியான கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா இன்னைக்கு இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அது இந்தியாவுடைய தொழிலாளி வர்க்கத்தை கேவலப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற நடவடிக்கைகள்லாம் அந்த உரையெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் இன்றைய காலகட்டத்துல நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட தீர்ப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலை நம்முடைய போராட்டங்களை அதை நாம இன்னும் நாம அதிகமாக தீவிரப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த தீர்ப்புகள் இது சொல்லும் போது முன்தேதியிட்டு அமுல்படுத்துவதுன்னு சொன்னா, நீங்க நாம வாங்கக்கூடிய பே கமிஷன்ல அதை நம்ம முன் தேதியிட்டு அமுல்படுத்தி அவருடைய நிலுவைத் தொகை தருவாங்களா? தரமாட்டாங்க. எந்த தேதியில அமுல்படுத்துறாங்களோ அந்த தேதியில இருந்தா நமக்கு கொடுக்குறாங்க. பே கமிஷன்ல ஏதாவது அரியர் கொடுக்குறாங்களா? இல்ல. ஆனா தீர்ப்புகள்ல மட்டும் அதை அந்த தேதியிட்டு முன் தேதியிட்டு அதை அமுல்படுத்துறது என்கிற ஏற்பாடை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க என்பதையும் நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே ஒரு பக்கம் நீதிமன்றத்துல போராட்டங்கள் என்பது, சட்ட போராட்டம் என்பது இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் சார்பில், பல்வேறு மாநில அரசுகள், குறிப்பா நம்முடைய எஸ்டிஎஃப்ஐ சார்பில் அந்த சட்ட போராட்டங்கள் என்பது ஒரு பக்கம் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வந்த போது அது சென்னை உயர்நீதிமன்றத்திலே அது மறுசீராய்வு மனுவோட முடிக்க வேண்டிய வழக்கு. ஆனால் சில பல நடவடிக்கையினால அது நேரடியா சுப்ரீம் கோர்ட் போயிட்டு, சுப்ரீம் கோர்ட் போன பின்னாடி டிட்டோஜாக் சார்பில், தொடக்க கல்வி ஆசிரியர் குழு கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஒரு இருநூறு பேர் ஃபைல் பண்ண அந்த வழக்கு என்பது இதோட சேர்ந்துதான் அதுக்கு எதிராக அந்த நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இப்படி ஏராளமான நம்முடைய போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த தீர்ப்பு என்பது இன்றைக்கு மாநில அரசுக்கு ரொம்ப சாக்கு போக்கான ஒரு ஒரு ரொம்ப சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதா நான் பார்க்கிறோம். ஏற்கனவே ஓய்வூதியம் சம்பந்தமாக அந்த குழு அமைக்கப்பட்ட பின்னால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தொடர்ச்சியான நெருக்கடி வந்த போது அது மாதிரி சரண்டர் விடுப்பு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி அறிவிச்சார்.
ஆனால் கடுமையான விமர்சனங்கள் வந்த பின்னாடி திருப்பி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி திருப்பி அறிவிச்சாங்க. அது மாதிரி அந்த ஓய்வூதிய குழு இன்னைக்கு ககன்தீப் சிங் பேடி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த குழுவினுடைய கால வரையறையை முப்பது ஒன்பது செப்டம்பர் முப்பது வரைக்கும் பிக்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஏராளமான கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. ஆனா இப்போதைக்கு என்ன தகவல் சொன்னா, அந்த குழு வந்து ரெண்டு மாத காலம் கூடுதல் அவகாசம் கேட்டிருக்குது என்பதுதான் கூடுதல் தகவல். அது இப்ப செப்டம்பர் என்பது அது அக்டோபர் நவம்பர் வரைக்கும் போகும். அது நவம்பரோட நிக்குமாங்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் ரெண்டு மாசங்களின் போது கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கிடும். ஆக இப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய போராட்ட நடவடிக்கைகளை தொய்வின்றி கொண்டு செல்ல வேண்டிய நிர்பந்தம் என்பது நமக்கு இருக்கு. இன்னைக்கு தகுதி தேர்வு நாலு நாலே முக்கால் லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்காங்க. எட்டாம் தேதி இறுதி நாள்ல சர்வரே முடங்கி போச்சு. அது வரைக்கும் குழப்பத்துல இருந்த பல்வேறு teachers எட்டாம் தேதி சாயங்காலம் வந்து அவசர அவசரமா கம்ப்யூட்டர் சென்டருக்கு வந்தாங்க. எழுதணுமா எழுத வேண்டாமா, எழுதணுமா எழுத வேண்டாம்னு பெரிய விவாதமே ஓடிட்டு இருந்து சர்வரே முடங்கி போய் அவன் ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க. அது ஒரு மூணே முக்கால் லட்சம் இருந்தது, ரெண்டு நாள்ல நாலே முக்கால் லட்சம் ஆயிடுச்சு. அப்படி இன்னைக்கு லட்சக்கணக்கில் இன்னைக்கு நாம விண்ணப்பங்கள் என்பது பெறப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட பல்வேறு சூழல்கள் இருக்குது. இன்னைக்கு கல்வித்துறையில பணியாற்றுவது கூட என்பது ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்துல நாம இன்னைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். டெய்லி ஒரு தேர்வு, டெய்லி ஒரு தேர்வு, அது அடைவு தேர்வு, அப்புறம் விரிவான தேர்வு, சுருக்கமான தேர்வு, நீண்ட தேர்வு, அப்படி டெய்லி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் அனுப்பி உடனடியாக தேர்வு நடத்துங்க தேர்வு நடத்துங்க. டெய்லி காலைல ஸ்கூல் போன பின்னாடி ஹெச்எம் சொல்லுவாங்க, சார் இன்னைக்கு இந்த தேர்வு நடத்தணும், நான் ஒரு மிடில் ஸ்கூல் போயிட்டு இன்னைக்கு இந்த தேர்வு நடத்தணும், இன்னைக்கு இந்த இது நடத்தணும் அது நடத்தணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியாது, இது என்ன கொஸ்டின் அப்படின்னு. ரொம்ப நுணுக்கமா அதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அதையே பார்த்துட்டு வாட்ஸ்அப்லயே பார்த்துட்டு இன்னைக்கு எந்த எந்தெந்த எக்ஸாம் நடக்குது என்பதை சொல்லு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப டெய்லி ஒரு தேர்வு என்பது இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது, இப்போ ஆறு ஏழு எட்டுக்கு ஏற்கனவே எலிமெண்ட்ரிக்கு எண்ணம் எழுத்தும் வந்த போது கடுமையான பிரச்சனையை எதிர்ப்பு என்பது இருந்தது. இன்னைக்கு ஆறு ஏழு எட்டுக்கு இன்னைக்கு திறன் வகுப்புகள் என்பது வந்திருக்கு. அதுல தமிழ் ஆங்கிலம் கணக்கு மட்டும் நடத்தணும். நான் ஒரு சயின்ஸ் பிடி, இவங்க திறனா நடத்திட்டு இருந்தாங்க. எங்க ஸ்கூல் DO visit பண்ணி திறன் பார்த்தார். அப்ப நான் கேட்டேன், சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் என்ன பண்றதுன்னு. நீங்க மூணு பேர் மட்டும் பாடம் நடத்தி எனக்கு வேலையே இல்லையா அப்படின்னு. மூ மூணு சப்ஜெக்ட் மட்டும் நடத்தி திறன் வகுப்பு என்பது நடத்திட்டு இருக்குன்னா சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் எப்படி டீச் பண்றது? எக்ஸாம் வந்த பின்னாடி கொஸ்டின் வருது.
அறிவியலும் சமூக அறிவியலும் திறன் அந்த திறன்லே இல்லை. ஆனா அதுலயும் ரெண்டா பிரிச்சு அவங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்கிறது. இதெல்லாம் யார் மூளையில உதிக்குதுன்னே தெரியல. இருக்கிற அந்த அமைப்பை குமைக்கிற சீர்குலைக்கிற வேலை என்பதை ரொம்ப திட்டமா செய்யறாங்க. ஒரு பக்கம் பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா திட்டமிட்டு கீழிருந்து அதை வந்து ரூட் கிராஸ் லெவல்ல கட் பண்ற வேலைய மேல இருக்கக்கூடிய ரொம்ப எலைட்டட் செக்ஷன் என்பது பியூரோக்ராட்ஸ் அதிகார வர்க்கம் என்பது அதை செய்துட்டு இருக்கு என்பதை நான் பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டினுடைய கல்வியாளர்கள் பல்வேறு சங்கங்கள் வந்து ஏற்கனவே நாம கடுமையான அதிருப்தியை நாம சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுசு புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்கள், ஏராளமான செயல்பாடுகள், இன்னைக்கு கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் எவ்வளவு சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறது. எல்லாமே இன்றைக்கு தேர்வாக மட்டுமே பார்க்கப்படுகிறது உட்பட, அது இன்னைக்கு அது நீட் தேர்வு உட்பட தகுதி தேர்வு உட்பட எல்லாமே தேர்வு என்பது உட்பட்டு அடிப்படையான கல்விக் கொள்கை என்பது சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இவங்க ஒரு கல்விக் கொள்கையும் போட்டுக்கிறாங்க. ஆனால் அடிப்படையான கல்விக் கொள்கை என்பது சிதைக்கப்பட்டு ஒரு பக்கம் இந்த அரசனுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம், மேடையில பேசுற ஒரு மாடல் அரசு சமூக நீதியும் சமநீதியும் கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசிக்கொண்டோம், கீழே இன்றைக்கு அந்த நடவடிக்கைகளை அமுல்படுத்தக்கூடிய வேலைகள்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர் இருக்காங்க என்பதையும் நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில இந்த அரசனுடைய ஆளும் வர்க்கத்தினுடைய இரட்டை வேடம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆளும் அரசு இப்படிதான் இருக்குன்னு சொன்னா இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஆனா அதை விட படுமோசமா இருக்குது. இதுக்கு அது பெட்டர்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது இன்னொரு குழியில போய் விழக்கூடியது. அது எந்த விதமான ஐடியாவும் இல்லாத ஒரு எதிர்கட்சி. ஏற்கனவே அமல்படுத்தினவங்க அவங்க, சொன்னதை தட்டாமல் அமல்படுத்தக்கூடியவங்க அவங்க, இவங்க மறைமுகமா அமல்படுத்தக்கூடியவங்க. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதனால இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய மனநிலை என்பது, இன்றைக்கு அரசியல்வாதிகளுடைய மனநிலை என்பது அப்படிதான் இருக்கு. இருக்கிடையில தான் நாம் இன்றைக்கு நாம் பணியாற்றக்கூடிய துறையை, இந்த பொதுப்பள்ளி திட்டத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது இருக்குது. இன்னைக்கு பள்ளி என்பது, கல்வி என்பது முற்றிலுமாக வணிகமயமாக்கப்பட்டக்கூடிய சூழல்ல இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்முடைய போராட்டங்கள் என்பது நாம வந்து ஒரு பக்கம் இந்த அரசுக்கு எதிரான போராட்டங்களோடு கொள்கை ரீதியான அந்த போராட்ட உணர்வோடு நம்முடைய கடுமையான போராட்டங்களை நாம் திட்டமிட வேண்டியிருக்கு. இந்த JACTOGEO என்பது இனி இருக்கக்கூடிய ரெண்டு நாலு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அடுத்த கட்ட போராட்டங்களை நிச்சயமாக திட்டமிடுவாங்க. இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தகுதி தேர்வோடு, இந்த பிரச்சனைகளோடு, இந்த அரசோடு நாம் சமரசம் செய்து கொண்டுலாம் போக முடியாது. அப்படியெல்லாம் சங்கங்கள் வந்து இருக்கவும் முடியாது, கூட்டமைப்பு அதை ஏற்கவும் செய்யாது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஆனால் நம்முடைய போராட்ட நடவடிக்கைகள் என்பதை JACTOGEO என்கிற பேரமைப்பு சார்பில் கண்டிப்பாக விரை துரித போராட்டங்களை அவங்க முடிவெடுப்பாங்க. அப்படிப்பட்ட போராட்டங்கள் இருக்கும்போது நாம் எந்த குழப்பத்துக்கு உட்படாமல் நம்முடைய எண்ணிக்கையை நாம காட்ட வேண்டியிருக்குது. நம்முடைய திரட்சியான எண்ணிக்கையை அதில் பங்கேற்று எந்த விதமான குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காமல் வரக்கூடிய அந்த போராட்டம் என்பதை இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த ஆளும் ஆட்சியாளரிடந்து நம்முடைய கோரிக்கைகளை வெல்வதற்கான வென்றெடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை JACTOGEO திட்டமிடும். அந்த போராட்டங்களிலும் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் புரட்சிகர வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமை நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.